மேம், டெய்ஸி பேசுறேன் மேம். மேம், இந்த கழுத்து அகலம் சொன்னீங்களா மேம், கழுத்து மூணு இன்ச் வைக்கணும்னு. அப்ப வந்து எனக்கு மூணு இன்ச் வேணும்னா நான் ரெண்டே முக்கால் வச்சு வெட்டணுமாங்க மேம்? Okay ma'am. அந்த கீழே இருக்கிற இது கழுத்து அந்த ஷேப் வந்து அது வந்து மூணே கால் அப்ப அப்படி வைக்கணும் இல்லைங்களா மேம், ப்ராடா வேணும்னா?
இப்ப நெக்கு வந்து நம்ம இறக்க இறக்க அந்த சைட்ல அந்த ஆம்போல் அந்த சொன்னீங்கல்ல மேம், சைட்ல ஒரு ஆம், கொஞ்சம் துணி வந்து லூஸ் வருது, அது எதனால மேம்? அக்குள் பகுதியில.
செஸ்ட் வந்து செஸ்ட் அளவுல எட்டா பிரிச்சுட்டு அதுல ஒன் இன்ச் நீங்க சேர்த்துனீங்கன்னா ஷோல்டர் அளவுங்கிறது இது ஒரு மெத்தடா சொன்னீங்க. மார்க்கிங் பண்ணிருக்கிற அளவு எப்படின்னு கேட்டீங்கன்னா, செஸ்ட் வந்து இப்ப நம்ம எடுத்திருக்கிறதுல இருந்து எப்படிங்க மேடம் ஷோல்டர் இன்னொரு தடவை ரிமைண்ட் பண்ணிருங்க மேடம். ஷோல்டர் அளவு எப்படி வந்திருக்கு இப்ப நம்ம மார்க்கிங் நீங்க பண்ணுன அளவுக்கு. ஓகே, அப்ப வந்து நம்ம வந்து ஷோல்டர் அளவை எடுத்துக்கிறோம். அதுல என்னுடைய நெக் லென்த் எவ்வளவு இருக்கோ அதை மைனஸ் பண்ணிட்டு அதுல வர அளவை நம்ம ஷோல்டர் ஒன் பை டூ வச்சுக்கலாம். ஓகேங்களா?
இந்த ஷோல்டர் மெஷர்மெண்ட் இருக்குல்ல மேம், அது வந்து நம்ம நெக் நம்ம நெக் வித்துக்கு ஒரு chest by round by twelve இருக்குல்ல மேம், அது வந்து இப்போ நம்மளுக்கு நெக் வித் வேணும் அப்படின்னா நம்ம அதை கால்குலேட் பண்ணிப்போம். இப்போ நம்ம ஆம் ஆம் ஹோல் சைடா வரும் அப்படின்னா plus point seven five add பண்ணிக்கணும்.
அதாவது இப்ப நீங்க சொல்றது ஷோல்டர் சைடுல முக்கால் இன்ச்சு நம்ம கூட்டினோம்னா, இப்ப வந்து மூணு இன்ச்சுங்கிறத ரெண்டே முக்கால் வைக்க வேண்டாம், மூணாவே வைக்கலாம் இல்லையா?
மேம், நான் கலை பேசிட்டு இருக்கேன். இது இது டாட்டுக்கு வந்து சொன்னீங்கல்ல மேம், பேக் டாட் வந்து செஸ்ட் இதுவும் வந்து நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணலான்னு. மிடில் செஸ்ட் யூஸ் பண்ணணுமா இல்ல அப்பர் செஸ்ட் யூஸ் பண்ணணுமா? பேக்ல டாட்டுக்கு டாட்டுக்கு மட்டும். ஃப்ரண்ட்டுக்கு எப்படி பண்றோமோ அதே. இல்ல இல்ல ஃப்ரண்ட் இது இல்ல மேம், பேக் டாட்டு கேட்டேன். மேக்சிமம் வந்து நீங்க எக்ஸ்டெண்ட் பண்றதுனா பண்ணலாம்னு சொன்னீங்க இல்லைங்களா?
இல்ல, எனக்கு ஒரு டவுட் இருக்கு. அது திருப்பி திருப்பி எனக்கு அந்த ஷோல்டர் அண்ட் நெக்கு தான் புரியல. இப்போ நீங்க ஷோல்டர் வந்து ஃபுல்லா பதிமூணுங்க, டீப் வந்து ஒரு சிக்ஸ் வச்சுக்கலாம்னு நினைச்சேன். உங்க உங்களோட அந்த இது ஃபார்முலா படி எனக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் வருது.
மேம், நான் இருக்க எனக்கு இருக்க சொல்லுங்க மேம். எந்த ஷோல்டர் வந்து பதினாறாயிரம் முழுது முழுசும் முழு முழு ஷோல்டரும் பதினாறாயிரம். அதுல ப பத்தங்குலம் நெக் வச்சோம்னு சொன்னா மூண்டங்குலம் கழிக்க வேணும். அப்ப அதுல பதிமூன்றரை வருது. அது ரெண்டால பிரிக்கக்குள்ள ஆறு ஆறே முக்கால் வருது. அப்படின்னு சொல்லிக்கல மூன்றே மூன்றே முக்கால் ஷோல்டரும் மூன்று நெக்கும் வைக்கலாம் என்ன மேடம்? அப்ப அதான் நாங்க கேட்கிறோம். இப்ப சின்னனா வைக்கிறோம்னு சொன்னா நெக் பக்கம் தானே நாங்க கூட்டி வைக்கணும். வச்சா நாலு நாலு அங்குலம் நெக்குக்குள்ள வருது என்ன மேம்?
மேம், இன்னொரு டவுட் மேம். மேம், இப்போ வந்து இது ஷோல்டர் வந்து இப்போ நம்ம ஒன்றரை இன்ச் கூட வைக்கலாமா மேம்?
மேம், எனக்கு ஒரு இது வந்துட்டு அந்த ஆர்ம் ஹோல் கர்வ் வச்சு போடுறீங்க இல்லையா, அதுல வந்து எனக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆகுது. நான் பேப்பர்ல லைன் பண்ணி பார்த்தேன். பட் வந்து நீங்க சொல்ற மாதிரி வரும்போது அது மாதிரி கொஞ்சம் அந்த கரெக்டா ஒன்றரை இன்ச் விடுறீங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணணுமா, இல்ல நீங்க இப்ப ஜாயின் பண்ணிருக்கிறது வந்து அதுக்கு முன் அதுக்கு அந்த கர்வ் வந்து அதுக்கு முன்னாடியே வந்துடுச்சு. பட் அது எனக்கு கரெக்டா அந்த அது ஒண்ணுதான் பிரச்சனையா இருக்கு தெரியுது. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் இது க- பண்றோம் இல்லையா, இது வந்து மேல வந்து இந்த சீம் எலமெண்ட்ஸ் சேர்த்து தான் இன்க்ளூட் பண்ணி தான் பண்ணணுங்களா ஃபர்ஸ்ட்? சேர்த்துக்கிட்டு. Okay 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 okay.
அந்த நம்ம ஸ்லாண்ட் பண்றது, கிராஸ் பண்றது போதும். இந்த அப்ப அது அது ம்.
மேம் இப்ப வந்து நீங்க வந்து நெக்கு வந்து பத்து இன்ச் வச்சிருக்கீங்களா மேம்? ஒன்பது வச்சிருக்கீங்க மேம். அப்ப வந்து அந்த செஸ்ட் சைடு லூஸ் வராதா மேம்? மேம் வராதுங்க மேம். அப்ப நான் நம்ம கிராஸை செக் பண்ண வேண்டாம் இல்ல மேம்?
மேம் இப்ப ஒன்றரை இன்ச் ஷோல்டர் வைக்கிறேன் வைக்கலாம்னு சொன்னீங்கல்ல மேம். இப்ப அ இந்த ஹீரோயின்ஸ்லாம் வந்துட்டு அந்த மாதிரி தான் போடுறாங்க. பட் பேக்லாம் ரொம்ப அ ரொம்ப டீ டீப்பா போடுறாங்களே மேம். அதுவும் இதே கால்குலேஷன் தானுங்களா? இல்ல அதுக்கெல்லாம் வேற வருங்களா? அதான் மேம். அவங்க வந்து இப்ப டீப் பார்த்தீங்கன்னா டுவெல், தேர்ட்டீன் அந்த ரேஞ்சஸ்லலாம் போடுவாங்க. பட் ஆனா இந்த ஷோல்டர் வந்து ஒன் பாயிண்ட் அந்த அந்த ரேஞ்சஸ் குட்டியா தான் இருக்கு. ஸோ இதே ஃபார்முலா நம்ம அதுல யூஸ் பண்ணலாம்.
மேடம் ஒரு டவுட்டுங்க. இப்ப ஆம்கோல் ரவுண்டு கட்டிங் பண்ணும்போது மெஷர்மெண்ட் எடுத்தீங்க எட்டு இன்ச்சுன்னு சொல்லிட்டுங்க. கட்டிங் எந்த பிளேஸ்ல பண்றீங்களோ அதே பிளேஸ்ல மெஷர்மெண்ட் எடுத்தீங்க. நான் வந்து எந்த இடத்துல ஸ்டிச் வருமோ ஒரு ஹாஃப் இன்ச் தள்ளி ஸ்டிச் பண்ணுவோம்னா அந்த ஸ்டிச் பண்ற பிளேஸ்லயே மெஷர்மெண்ட் எட்டு வருதா அப்படிங்கிற மாதிரி தான் இவ்வளவு நாள் நான் ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப நான் எப்படி பண்ணலாங்க? இப்ப வந்து நம்ம கட்டிங் எங்க பண்ணிருக்கீங்களோ அந்த கட்டிங்ல மெஷர்மெண்ட் எட்டு வந்தா நம்மளுக்கு போதும்.
மேம் இப்ப பேக் ஹூக் வைக்கிறாங்கல்ல மேம். அப்ப வந்து அந்த ஹூக் போடும்பொழுது அதுலயும் இப்போ நீங்க வந்து அந்த ஃப்ரண்ட் ஹூக்குக்கு வந்து ஒன்னே கால் அந்த ரேஞ்சஸ் சொன்னீங்க. இப்ப பேக் ஹூக் வந்து நெக்கு சின்னதாகும் பொழுது நம்ம எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல மேம் பேக் ஹூக் வைக்கணும்? Okay ma'am. Ma'am இப்ப பேக்ல வந்துட்டு அந்த பால் பால்லா வச்சு கேக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் தைக்கும் பொழுது. நடு நடுவுல கட் பண்ணிட்டு அந்த அ துணியில உன் அந்த பால்ஸ் மாதிரி மேக் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்ப நம்ம இங்க இதுக்கு எக்ஸஸான துணி இப்ப ஹாஃப் இன்ச் முன்னாடி விடுங்கன்னு சொன்னீங்களா? அந்த மாதிரி எதனா விடணுமா? இல்ல இதுலயே வச்சு திருப்பி அடிச்சு கட் பண்ணி அது
மேம் எனக்கு வந்து chest round ma'am thirty nine, அதை டிவைடட் பை ஃபோர் போட்டோம்னா பத்தே க முக்கால் வருது மேம். அது வந்து எங்கேருந்து நம்ம மெஷர் பண்ணணும்? நெக் வித்து கீழே டென் வரைக்கும் மெஷர் பண்ணிருக்கணும் மேம். டேப்பை வச்சுட்டு மேம் எனக்கு வந்து ஃப்ரண்ட் சைடு அந்த லென்த் வந்து பத்தே முக்கால் வருது மேம். ஆமா, பத்தே முக்கால் வருதுங்க மேம். அது வந்து கீழே வெட்டி நெக்கு பத்து இன்ச் வச்சு நெக்கு வித்து வெட்டிருக்கோம்ல மேம், அதுல இருந்து டேப் வச்சு எப்படி அளக்குறது மேம்? இப்ப பத்தே முக்கால் நெக் வெட்டி.
மேம் அந்த ஃப்ரண்ட்ல அந்த மேல இருந்து கீழ ஒன்பது சொன்னீங்கல்ல மேம். அந்த ஃப்ரண்ட் அந்த ஷோல்டர்ல இருந்து ஹாஃப் இன்ச்சா இல்ல ஷோல்டர் பை ஹாஃப்ங்களா அது? Okay ma'am. இங்க க மேல கை வச்சிருக்கீங்கல்ல, அந்த அந்த மிடில்ல இருந்து அத அ மெஷர் பண்ணணுமா? இல்ல இங்க ஹாஃப் விட்டுட்டு ஹாஃப்ல இருந்து அத வைக்கணுமான்னு கேக்குறேன். நைன் பஸ்ட் வந்துட்டு அமுங்குன மாதிரி வேணும், ஷேப்பா வேணும்னு கேக்குறாங்கல்ல மேம். அதுக்கான இதுவும் வேற வேற மாதிரிங்களா? இதுல வந்து எடுத்து குடுக்குங்களா ஷேப்ப?
எனக்கு புரியுது மேம். இத ஃபோல்டு பண்ணி கட் பண்ணீங்கல்ல, அதுதான் எனக்கு அது தெரிய மாட்டேது. மேம், இப்ப இது கிராஸ் கட்டுக்கும் அப்ளிகபிளா? மேம், என்ன ஒண்ணு, இப்ப நம்ம ஃப்ரண்ட் நெக்குக்கு கொஞ்சம் கால் இன்ச் தள்ளி குடுத்துருக்கீங்கல்ல மேம், அது ப்ராட் நெக்குக்கு. அது ஹாஃப் அன் இன்ச் அந்த மாதிரிலாம் குடுக்க கூடாதா? எ- எல்லாருக்குமே கால் தானா? மேம், இப்ப ஸ்டார் நெக் வைக்கிறீங்கன்னா நீங்க அந்த போர்ஷன்ல இருந்து எவ்வளவு தூக்கி வைக்கணும் மேம்?